உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. முதலிலே விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள் யார்? யாராலும் சாதிக்க முடியாத அந்த வேலையை சாதித்து காட்டுபவர்கள். வேதனை, சோதனை, ரோதனை இதையெல்லாம் கடந்து சாதனை செய்யக்கூடியவர். மனபலம் இல்லாத இவர்கள் இருந்த போதிலும் கூட குணபலன் குன்று அளவிற்கு உயர்ந்து இருக்கக்கூடியவர்கள். கோபம் இருந்தாலும் குணமுடையவர்கள். அப்படிப்பட்ட விருச்சிக ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? விசாகம் 4, அனுஷம் 1, 2, 3, 4 பாதங்கள், கேட்டை 1, 2, 3, 4 பாதங்கள். 9 பாதங்களை உடையவர்கள் தான் இந்த விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். இந்த பிப்ரவரி மாதத்திலே நடக்க இருக்கின்ற 5 பெயர்ச்சிகள் என்னென்ன? ஒன்று, சூரியனுக்கு உரியது. இருமுறை புதன் பெயர்ச்சி அடைகின்றார். செவ்வாய் உங்கள் ராசிநாதன் வக்கர நிவர்த்தி அடைகின்றார். குரு வக்கர நிவர்த்தி பெறுகின்றார். இதனாலே நல்லது கெட்டது கலந்த அந்த பலாபலன்கள் விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே என்னென்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் கொடுத்த வேலையை கச்சிதமாய் முடிப்பதில் சிறந்தவர்கள். இந்த பிப்ரவரி மாதம் எதிர்பார்த்த பணவரத்து வந்து சேரும். ராசியிலே இருக்கின்ற அந்த பார்வை இடுகின்ற ராசியிலே இருக்கின்ற அர்த்தாஷ்டம சனியின் காரணமாக மன நிம்மதி குறையலாம். வீண் பிரச்சனைகள் சந்திக்க வேண்டியது இருக்கும். எனவே கவனமாக எதிலும் ஈடுபடுவது நல்லது. அதே வேளையில் ராசிநாதன் சஞ்சாரத்தால் தன்னம்பிக்கை அதிகரிக்கும்.
எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கும். எந்த காரியத்தையாவது ஆராய்ந்து பார்த்து செய்வது நல்லது. தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் அவரது ஸ்தானத்தை அவரே பார்ப்பதால் யோகம். தொழில் வியாபாரத்தில் வீண் அலைச்சலும் பண விரயமும் அகலும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதிலே வேகம் பிடிக்கும். மனதிலே வியாபாரம் பற்றிய கவலை அகலும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணிகளை கூடுதலுடன் கவனத்துடன் செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே குறிப்பாக குடும்பத்தில் நிம்மதி குறையும்படியான சூழ்நிலை உண்டாகும். அதனால் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கு இடையே வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். பிள்ளைகள் நலனில் அக்கறை காண்பீர்கள். உடல் களைப்பும் சோர்வும் உண்டாகலாம். கவனமாய் இருப்பது நல்லது. பெண்களுக்கு எந்த காரியத்திலும் ஈடுபடும் பொழுது யோசித்து செயல்படுவது நல்லது. வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். செலவுகள் கூடும். கலைத்துறையினருக்கு பிரச்சனை குறை. பேசி எடுக்கும் முடிவுகள் நன்மையை தரும். அடுத்தவர்களுக்கான எந்த பொறுப்பையும் ஏற்காமல் இருப்பது நல்லது. வழக்கத்தை விட கூடுதலாய் உழைக்க வேண்டியது இருக்கும். பொருள் வரத்து கூடும். பயணம் செல்ல நேரிடலாம். அரசியல் துறையினருக்கு வீண் அலைச்சல், காரிய தாமதம் போன்றவை ஏற்படலாம். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. காரிய அனுகூலம் ஏற்படும். உணர்ச்சிகரமாக பேசி மற்றவர்களை கவர்ந்து விடுவீர்கள். எல்லாவற்றிலும் எதிர்பார்த்த நன்மை உண்டாகும். பணவரத்து கூடும். மாணவர்களுக்கு விளையாட்டில் ஆர்வம் உண்டாகும். பாடங்களை கவனமாய் படிப்பது முன்னேற்றத்திற்கு உதவும். விசாகம் 4ஆம் பாதம் உடையவர்களுக்கு, விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் உத்தியோகத்தில் இருப்பவர் மேல் அதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு அலைச்சல் இருக்கும். குடும்பத்தில் அமைதி காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே சகஜ நிலை இருக்கும். பிள்ளைகள் கல்வி தொடர்பான விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. உறவினர்கள் வருகையில். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, விருச்சக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் உங்களது ஆலோசனையை கேட்டு சிலர் முன்னுக்கு வரலாம். உங்களுடைய செயல்பாடுகள் மூலம் மதிப்பு கூடும். பணவரத்து திருப்தி தரும். வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது. காரிய தடைகள் நீங்கும். எல்லா வகையிலும் நற்பலனே ஏற்படும். புண்ணிய காரியங்களில் ஈடுபடுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு, விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். உங்களது செயல்பாடுகள் மூலம் புகழ் கிடைக்கும். எதிர்பாராமல் நடக்கும் திருப்பங்களால் சாதகமான பலன்கள் கிடைக்கும். உல்லாச பயணங்களும் செல்ல நேரிடலாம். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? முருக கடவுளை வணங்க எல்லாவற்றிலும் நன்மை உண்டாகும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், செவ்வாய், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் பிப்ரவரி 9, 10 ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் பிப்ரவரி 2, 3 ஆகும். இதுவரை சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 6 மணி அளவிலும், காலையிலே 8 மணி அளவிலும், மாலையிலே 6 மணி அளவிலும் பிப்ரவரி மாத பலாபலன்கள் 12 ராசிக்காரர்களுக்கு வெளியிடப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் கேட்டு ஜோதிட ஆலோசனை வழிகாட்டுதலை பெற்று நீங்கள் பெற்ற அந்த நன்மையை உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.